கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு பிரியமான தேவஜனமே, பவுல் சொல்லுகிற வார்த்தை தான் இது. எல்லாவற்றையும் கற்று தேர்ந்த பவுல் சொல்லுகிறார், என்னதான் நான் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டாலும் ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவிற்காக நான் எதை வேண்டுமானாலும் இழக்க தயார். ஏனென்றால் அவரை அறிகிற அறிவு மிகவும் மேன்மையுள்ளது என்று ஆண்டவரை அறிகிற அறிவின் மேன்மையை குறித்து இந்த இடத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனமே, பழக பழக பாலும் புளிக்கும் என்பது பழமொழி. விருந்தும் மருந்தும் 3 நாள் என்பது எச்சரிக்கை. ஒரு மனிதனிடம் எவ்வளவுக்கு எவ்வளவு நெருங்கி பழகுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மனுஷரின் குறைகள் குற்றங்கள் நமக்கு தெரியும். சீக்கிரமே வெறுப்பு தட்டிவிடும். ஆனால் ஒரே ஒருவருடைய விஷயத்தில் தான் அப்படி அல்ல. அவரை எவ்வளவுக்கு எவ்வளவு அறிகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவரை துதிக்க தோன்றும். அவர் அவ்வளவு இனிமையானவர். அவரை எவ்வளவுக்கு எவ்வளவு நெருங்குகிறோமோ, அறிய விரும்புகிறோமோ, அவருடைய நேசம் எவ்வளவு பெரியது என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் அருமையான ஆத்தும நேசர். கிறிஸ்துவை அறிகிற அறிவு நம்மை நித்திய ஜீவனுக்குள் வழி நடத்தும் என்று யோவானில் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கிறிஸ்துவை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை, ஆசை அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தது. ஆகவேதான் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்த அவன் அவற்றை எல்லாம் ஒன்றுமில்லை, நஷ்டம் என்று சொல்லிவிட்டு தன் முழு வாழ்க்கையும் ஆண்டவரை அறிகிற அறிவுக்காக ஒப்பு கொடுத்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தில் அப்படி அநேகரை நாம் பார்க்க முடியும். ஏனோக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். தன் வாழ்நாள் எல்லாம் தேவனோடு சஞ்சரித்தார். எந்த அலுப்பும் தட்டவில்லை. தேவன் ஏனோக்கோடே கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாய் நித்தியமாய் தன்னோடு சேர்த்து கொண்டார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எவ்வளவு மேன்மையான உறவு பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நாமும் கூட நீண்ட நேரம் அவரோடு கூட இருக்க பிரயாசப்படுங்கள். அவரை அறிய வேண்டும், இன்னும் அறிய வேண்டும் என்று நீங்கள் வாஞ்சியுங்கள். ஆகவேதான் பெர்க்மன்ஸ் ஐயா பாடுகிறார், இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை கிட்டி சேரணுமே என்று. ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரை அறிய அறியத்தான் நாம் நம்முடைய பாவங்களை விட்டு ஆண்டவர் பக்கம் திரும்ப முடியும். ஆண்டவரை அறிய அறியதான் இது என் தேவனுக்கு பிடிக்காது, இதுதான் என் தேவனுக்கு பிடிக்கும் என்று அவருடைய விருப்பத்தை முழு மனதோடு செய்ய முடியும். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இந்த நாளில் ஒரு முடிவு எடுங்கள். இன்னும் நான் அவரை கிட்டி சேருவேன், இன்னும் அவரோடு நான் உறவாடுவேன், இன்னும் அவரோடு அதிகமாய் ஜெபத்திலும் உபவாசத்திலும் துதியிலும் நான் நேரத்தை செலவிடப் போகிறேன் என்று ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இந்த உலகத்தின் காரியங்களை அறிந்து கொள்வதனால் பெரிய பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஒருவேளை நாட்டு நடப்புகளை அறிந்து கொண்டால் என்ன நடக்கிறது, எப்படி பிழைக்கலாம் என்று தெரியும், அவ்வளவுதான். ஆனால் ஆண்டவரை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் இம்மையில் மாத்திரம் அல்ல, மறுமையிலும் ஒரு ஆசீர்வாதம் உண்டு. இந்த உலகத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவான வழி நடத்துதலும் இருக்கும், எப்படி பரலோகத்தை சென்றடைய வேண்டும் என்பதற்கான ஆலோசனையும் கிடைக்கும். ஆகவே அவரை அறிகிற அறிவிற்காக உங்களுடைய நேரத்தை செலவிட ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.